வணக்கம். தமிழர் திருவிழா கொண்டாட்டம் ஒவ்வொரு வருடமும் அமெரிக்க நாட்டில் உள்ள சவுத் கரோலினா மாகாணத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதுபோலவே இந்த வருடமும் அதாவது 2025ஆம் ஆண்டுக்கான தமிழர் திருவிழா கொண்டாட்டம் பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி அதாவது சனிக்கிழமை மிகச் சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் சிறப்பம்சம் யாதெனில் புலம்பெயர்ந்த தமிழர்கள் தன் தொப்புள் கொடி உறவுகளை காண இந்த மாகாணத்திற்கு வருகை தந்த தாய் தகப்பனார் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி இந்த நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தனர். இதில் அனைத்து வயது பிரிவினரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்து தந்தனர். இந்த விழாவில் ஆடல், பாடல், இசை, நாடகம், சிலம்பம், இசைக்கருவிகள் இசையமைத்தல் என 50 நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. சிறப்பம்சமாக பரதநாட்டியம், கர்நாடிக் இசை மற்றும் திரை இசை பாடல்கள், திரை இசை பாடல்களின் நடனங்கள் முதலியவை சிறப்பாக வடிவமைக்கப்பட்டு நிகழ்ச்சிகளாக மக்களுக்கு விருந்து அளித்தனர். நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியது முதல் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்த அனைவரின் உழைப்பும் அளப்பரியது. இந்த நிகழ்ச்சியானது மதியம் 1 மணிக்கு தொடங்கி இரவு 8:45 நிறைவடைந்தது. இந்த நிகழ்ச்சியில் 50 இந்த இடைவெளியில் 50 நிகழ்ச்சிகளும் மிக அழகாக நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டு ஒவ்வொருவரும் ரசிக்கத்தக்க வகையில் பங்கேற்று மகிழ்வித்தனர். ஒவ்வொரு குடும்பத்திலும் தலா ஒரு நபராவது நிகழ்ச்சியில் பங்கேற்றிருப்பார்கள். ஏனெனில் அரங்கம் நிறைந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. குறைந்தபட்சம் 300 குடும்பங்கள் இதில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கலாம் என எண்ணப்படுகிறது. அனைவருக்கும் இரவு உணவு பரிமாறப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நபருக்கு விருதுகளும் சான்றிதழ்களும் கொடுத்து கௌரவிக்கப்பட்டனர். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக அமைய நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ உழைத்த அனைத்து நபர்களுக்கும் தமிழ் பேச்சு வலையொலி வாயிலாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த காணொலியில் பல்வேறு நிகழ்ச்சிகளின் புகைப்படங்களை ஒருங்கிணைத்து உங்களுக்கு காணொலியாக வழங்குகின்றோம். எங்களது நோக்கமே இந்த கொண்டாட்டமானது உலகம் முழுவதும் வாழும் tamil மக்கள் அனைவரும் பார்த்து ரசிக்க வேண்டும் என்பதற்காக இப்படி ஒரு காணொலி உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு பகிரவும். நன்றி.